அனைவருக்கும் வணக்கம். இப்போ சாரம் என்பது முக்கியமா அப்படின்னா சில நிலைகளில் சாரம் என்பதை நாம் பார்த்து தான் ஆகணும். அனுபவ ரீதியாக பார்த்தீங்கன்னா சில நிலைகளில், அதாவது ஒரு கிரகம் சுபத்தன்மையுடன் இருக்கும் நிலையில் அந்த கிரகம் சாரநாதன் வழியாக சில பலன்களை செய்கிறது என்பது நாம் மறக்க முடியாத உண்மைதான். நம்முடைய மானசீக குருநாதர் ஆதித்ய குருஜி அவர்கள் சாரம் என்பதே இல்லை என்றார்கள். உண்மையிலே சாரம் என்பது இல்லை என்றாலும் என்னுடைய அனுபவத்தில் சில நிலைகளில் சாரம் என்பது ஓரளவு வேலை செய்கிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு கிரகமும் சுபத்துவமாக இருக்கும் நிலையில் அந்த கிரகத்தின் சாரநாதன் வழியாக சில பலன்கள் நடைபெறுகிறது என்பதை உதாரண சில ஜாதகங்களை ஆராய்ச்சி செய்யும் போது நமக்கு கிடைக்கிறது. இந்த அனுபவத்தில் ஒரு கிரகம் எப்பொழுது சாரத்தின் வழியாக செயல்படும், அதாவது ஒரு கிரகம் சுபத்தன்மையுடன் இருக்கும் நிலையில் அந்த கிரகம் எந்த நட்சத்திர கிரகத்தின் சாரத்தில் இருக்கிறதோ அந்த கிரகத்தின் வாயிலாக பலன்களை சில நிலைகளில் நமக்கு கொடுக்கிறது. சரி, இதை உதாரணத்தோடு நாம் பதிவிடும் போது நமக்கு சில உண்மைகள் புரியும். அதற்காக நான் சாரம் என்பது கண்டிப்பாக எடுக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. சில நிலைகளில் அது ஒரு கிரகம் சுபத்துவமாக இருக்கும் நிலைகளில் கிரகம் சாரத்தின் வழியாக செயல்படுகிறது. நாம் ஒன்றும் ஆனால் ஆதித்ய குருஜி ஐயா போல பெரிய மேதமை உள்ளவர்கள் இல்லை என்றாலும் சில நிலைகளில் ஆராய்ச்சி மனப்பான்மையுடன் எடுக்கும்போது சில நிலைகளில் சாரம் செயல்படுகிறது. சரி, இந்த உதாரண ஜாதகம் மூலம் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 31/3/1984 4:15 PM அளவில் பிறந்திருக்கார். இந்த ஜாதகர் பிறந்தது சிம்ம லக்னம், மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம். லக்னத்துக்கு 3ஆம் இடத்தில் சனி, 4ஆம் இடத்தில் செவ்வாய் கேது, 5ஆம் இடத்தில் குரு, 7ஆம் இடத்தில் சுக்கிரன், 8ஆம் இடத்தில் சூரியன் புதன். இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு. இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் கழிச்சு தான் இந்த ஜாதகருக்கு குழந்தை பிறந்தது. நான் சொன்ன டைமில் தான் பிறந்தது. இந்த ஜாதகர் புதன் திசையிலேயே இந்த ஜாதகருக்கு திருமணம் ஆகிட்டது. கேது திசை பிற்பகுதியில் இந்த ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் கிடைத்தது. புத்திர பாக்கியம் தாமதமாக காரணங்களை பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்தில் குரு ஆட்சி பெற்றாலும் உச்ச சனியின் பார்வையில் இருக்கிறார். 5ஆம் இடம் பாபத்துவம் அடைகிறது. அப்பொழுது ஆண் குழந்தை இல்லை என்பதை நாம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். 5ஆம் இடம் எப்பொழுது பாபத்துவமாக அடைகிறதோ, குரு கெட்டிருக்கிறாரோ, இங்கே 5ஆம் அதிபதியே குருவாக வருகிறார். இந்த நிலையில் குரு பங்கப்பட்டிருக்கிறார், உச்சசனியின் பார்வையில் இருக்கிறார். இது நல்ல நிலை அல்ல. அதே சமயம் 5ஆம் வீட்டில் குரு ஆட்சி பெற்றிருப்பதால் ஒரு கண்டிப்பாக பெண் குழந்தை என்பது பிறக்கும். இந்த ஜாதகருக்கு கேது திசையில் சாஃப்ட்வேர் லைன் தான் இந்த ஜாதகர் இருக்கார். ஏனென்றால் புதனை குரு பார்க்கிறார். அதே சமயம் ராசி லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை சனி பார்க்கிறார்.
ராசி லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது புத்திரபாக்கியம் என்பது மிகவும் தாமதமாக இந்த ஜாதகருக்கு கிடைக்கிறது. கேது திசை இந்த ஜாதகரை வச்சு செஞ்சிருச்சு. ஏனென்றால் கேது செவ்வாயுடன் இணைந்ததால், இங்கே ராஜயோகாதிபதி உடனதால் என்று எடுக்கக்கூடாது. கேது செவ்வாயுடன் இணைந்ததால் செவ்வாயின் காரகத்துவமான அனைத்தையும் கொடுத்தது. அதே சமயத்தில் 6ஆம் அதிபதியான சனி 7க்கும் அதிபதியாகி உச்சமாவதால், மறைவு ஸ்தானங்களில் உச்சம் பெறுவதால் இந்த ஜாதகருக்கு 7ஆம் அதிபதி உச்சமானாலே மேம்பட்ட இடத்திலிருந்து வாழ்க்கை துணை அமையும். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு நல்ல இடத்திலிருந்து பெண் அமைந்தது. திருமண வாழ்க்கையும் நன்றாகத்தான் சென்று கொண்டிருந்தது, குழந்தை பாக்கியத்தை தவிர. சரி, இந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் எப்போது பிறந்தது? 2021 எனக்கு கான்டாக்ட் வந்தார். 2022 புதன் கேது திசை சனி புத்தியில் இந்த ஜாதகருக்கு குழந்தை பிறக்கும் என்று கூறினேன். குரு புத்தியில் கிடைக்காது. ஏனென்றால் குரு உச்ச சனியின் பார்வையில் இருக்கிறார். எனவே குரு புத்தியில் இந்த ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே சமயம் சனி புத்தியில் இந்த ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் கிடைத்தது. சனி புத்திர பாக்கியத்தை தருவதற்கான காரணம் என்னவென்றால், சனி விசாக நட்சத்திரம் குருவின் காலிலே அமர்ந்திருக்கிறார். குரு 5ஆம் இடத்திலே ஆட்சி பெற்றிருக்கிறார். உச்சசனியின் பார்வை பெற்றாலும் 5ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். எனவே சாரநாதன் வழியாக ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரநாதன் எந்த வீடுகளுக்கு அதிபதியோ அந்த வீடுகளின் பலன்களை தான் நின்ற வீட்டின் வழியாக செய்வார். இதுதான் சாரநாதனுடைய அமைப்பு. தசானா புத்திநாதன் சனி தனித்த புதனின் பார்வையில் இருப்பதால், பஞ்சமாதிபதி குருவின் சாரத்தில் இருப்பதாலும் சனி அங்கே சுபத்துவம் அடைந்திருக்கிறார், பரிவர்த்தனையும் அடைந்திருக்கிறார். சனி இந்த ராசி லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியாகவே கிடையாது. அப்பொழுது எப்படி இந்த குழந்தை பாக்கியம் பிறந்தது என்றால், சனி நின்ற நட்சத்திரநாதன் விசாக நட்சத்திரத்திலே குருவின் நட்சத்திரத்திலே சனி நின்றிருக்கிறார். குரு 5ஆம் இடத்திலே ஆட்சி பெற்றிருக்கிறார். இந்த ஆட்சி பெற்ற குருவின் வழியாக சனி புத்திர பாக்கியத்தை இந்த ஜாதகருக்கு ஒரு பெண் குழந்தையை தந்தார். நான் ஏற்கனவே அந்த ஜாதகத்தை சொல்லிட்டேன், உங்களுக்கு ஆண் வாரிசு கிடைக்காதுங்க, பெண் குழந்தை தான். பெண் குழந்தை கண்டிப்பாக புதன் புத்தியில் உண்டு என்று கூறினேன். அதாவது அவங்க பார்த்தீங்கன்னா ஐவி எல்லாமே போயிட்டு ஃபெயிலியர் ஆகி திரும்பி வந்தாங்க. 12-13 வருடங்கள் கழிந்து இந்த ஜாதகருக்கு அந்த பெண் குழந்தை பிறந்தது. அது சனி புத்தியில். சனி எப்பொழுது எப்படி புத்திர பாக்கியத்தை தருவார் என்பது போதுதான் சனி என்ற நட்சத்திரநாதன் குருவாகி குரு 5ஆம் இடத்திலே ஆட்சி பெற்றிருக்கிறார். சனி சுபத்தன்மை அடைந்திருக்கிறார். சனி 7ஆம் வீட்டோடு தான் தொடர்பு கொண்டிருக்கிறார். ஆறாம் வீட்டு பலன்களை அவர் அதிகம் செய்ய மாட்டார். இருந்தாலும் 6ஆம் அதிபதி உச்சமாவது நல்ல நிலை அல்ல. 6ஆம் வீட்டுக்கு கேந்திரத்திலும் இருக்கிறார், 7ஆம் வீட்டோடு பரிவர்த்தனையும் அடைந்திருக்கிறார். எனவே ஒரு கிரகம் சுபத்தன்மை அடைந்திருக்கும் நிலையில் அந்த கிரகத்தின் சாரநாதன் வழியாக சில நிலைகளில் பலன்கள் நடக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். சில நிலைகள் பார்த்தீங்கன்னா சுக்கிரனின் சாரத்தில் இருக்கும் கிரகங்களின் தசையில் திருமணம் நடக்கும்.
குருவின் சாரத்தில் இருக்கும் கிரகங்களின் அடிப்படையில் புத்திர பாக்கியம் நடக்கும். இது போன்ற அமைப்புகள் தான். சாரநாதன் குருவின் வழியாக இந்த ஜாதகருக்கு சனி தனது புத்தியில் புத்திர பாக்கியத்தை கொடுத்தார். எனவே சாரம் என்பது சில நிலைகளில் பார்க்க வேண்டும், எல்லா நிலைகளிலும் கட்டாயம் என்பது இல்லை. சில நிலைகள் எப்பொழுது பார்க்க வேண்டும் என்பது அந்த சாரநாதன் சுபத்தன்மையுடன் இருக்க வேண்டும். எனவே சாரம் என்பது சில நிலைகளில் செயல்படும் என்பதை இந்த உதாரண ஜாதகத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.